யாழினி அன்புக்கிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்கள் அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க, அக்கா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே சொல்லலை, அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்புக்கும் சரியான கோவம். இங்கே நடந்தது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது ரொம்ப கோவப்பட்ட அன்பு இருந்துட்டு ஒழுங்கு மரியாதையாக உண்மையாக சொல்லுங்கள், மூர்த்திக்கு என்னதான் ஆச்சு, ஏன் மூர்த்தியை பற்றி பேசினா இவ்வளோ கோவப்படுறீங்க, நீங்கள் வெளியே பேசுனது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அன்பு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அன்பு வந்து நம்ம தனத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. தனத்துக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி கண்டிப்பாக என் அண்ணனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் தான் அண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தனம் வந்து உண்மையாக சொல்லலாம் அப்படின்னு தோணுது. நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயமும் தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.